கனமழையால் பாதிக்கப்பட்ட மணிவிளான் பகுதி மக்களுக்கு சேர்மன் ஆனந்த் உணவுப் பொருட்கள் வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சி பகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நகராட்சி சேர்மன் ஆனந்த் உணவுப் பொருட்கள் வழங்கினார். தமிழகம் முழுவதும் தற்பொழுது கடந்த 4 தினங்களாக கனமழை பெய்து வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் பகுதிகளில் கனமழை கொட்டியது. இந்நிலையில் அறந்தாங்கி நகராட்சியில் 27 வார்டுகள் உள்ளன. குறிப்பாக மணிவிளான் 7ஆம் தெரு பகுதியில் கனமழை காரணமாக அப்பகுதியில் மக்கள் பயன்படுத்தும் பகுதி, சாலை, வீட்டின் முகப்பு பகுதி மற்றும் சில வீடுகளின் உட்பகுதியில் மழைநீர் தேங்கியது. மழைநீர் தேங்கிய பகுதிகளில் நகராட்சி சேர்மன் ஆனந்த் தலைமையிலான நகராட்சி அதிகாரிகள் தண்ணீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகராட்சி தலைவர் ஆனந்த், கவுன்சிலர் யாசர் ஹமீது முன்னிலையில் உணவு தயாரித்து அவர்களுக்கு உணவு, பிரெட் ஆகியவற்றினை பாதிக்கப்பட்டவர்கள் வசிக்கும் பகுதிக்கு வேனில் எடுத்து சென்று குடியிருப்பு பகுதியில் தனித்தனியாக வழங்கினார். மேலும் கனமழை முடியும் வரை குடியிருப்பு பகுதியில் மழை நீர் நிற்கும் வரை தொடர்ந்து உணவு வழங்கப்படும் என்றும், குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள ஒட்டுமொத்த மழை நீரையும் விரைவில் அகற்றுவதற்கு உரிய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார்.
நான் இங்கதான் வச்சு கொடுத்தேன். நான் அப்புறம் தான் உங்கள்கிட்ட கேட்டேன், என்ன ஜாமான்.
சாக்கு மேல வச்சு அப்படியே இழுத்து பாருங்க. அப்படித்தான் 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 அப்படித்தான்.
மூடி எடுத்துட்டு வாங்க.
அதுக்கு ஒரு மூடியை போட்டு மழை தண்ணி போய்.
அப்படியே தூக்கி மூடியை போடுங்க.
இந்த பாக்கு தட்டு இந்தா. அந்த துணியெல்லாம் கொண்டாங்க.
நான் ஏத்திக்கோ.
யாசர் தட்டு போதுமா?
அட பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கு, பண்ணாம இருப்போமா? நேத்து காலையில இருந்து இங்க ஏன் கிடக்குறோம்?
தண்ணி போறதுக்கு மட்டும் வழி பண்ணுங்க. எதுக்கு இதெல்லாம் எங்களுக்கு?
எல்லாத்தையும் இருக்க விட மாட்டேங்குது சுத்தமா.
வாங்க வாங்கம்மா வாங்கம்மா.
தண்ணி பாட்டில் எடுங்க. என்ன எடுக்க?
தண்ணி வேணுமா? அண்ணே, தண்ணி பாட்டில்.
தண்ணி பாட்டில் வேணுங்கிற ஆள் வாங்கிட்டு கொடுங்க. தண்ணி பாட்டில் ஒன்று எடுப்பா, எடுத்து விடுங்க. அண்ணே, தண்ணி பாட்டில் வேணுங்கிற ஆள் எடுத்து விடுங்க அண்ணே.
கொடுங்க, எடுத்து எடுத்து.
கூட கொஞ்சம் தள்ளி வைங்க என்ன?
பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. நம்ம வாங்க, பொறுமையா நல்லா நிறைய.
வாங்க. தண்ணி பாட்டில் எல்லாருக்கும்.
தண்ணி பாட்டில் எடுத்து கொடுப்பா. இங்கிட்டு எடுப்பா, இங்கிட்டு எடுப்பா, அப்படியே இறக்குப்பா. இங்கிட்டு ஒன்று இறக்கு, இங்கிட்டு ஒன்று இறக்கிட்டாங்க அதை. இந்தா.
பார்த்து.
கொடுங்க, நான் கொண்டு போறேன் அவனுக்கு. இந்த அண்ணனை கொண்டு போய்
சரி சரி.
பிரெட்டை கொடுங்க.
உங்களை கேக்குறாங்க.
வைங்க வைங்க வைங்க, வேணுங்கிற வைங்க.
உனக்கா? வா.
அவ்வளவுதான், நாலு தான்.
இந்தா, அவர் போறாரு, கொடுத்துடு.
பிரெட் வாங்கிட்டீங்களா?
வா, வேகமா, கொடுத்துடு.
வாங்கிக்க, வாங்க, வாங்கிக்கோங்க. தண்ணி வாங்கிக்கோங்க, சாப்பாடு வாங்கிக்கோங்க.
நீ எல்லாம் வரலையா? மூக்காயிரம் வர மாட்டேன். அவ வெக்கப்படுவா. சின்ன பிள்ளையில வர சொல்லு.
யாரை வர சொல்ற?
தண்ணி வேணுமா?
கொண்டக்காட்டுல இருக்க பார்த்து வரப்பா.
பாப்பா மணி.
கீழே இருந்து எடுப்பா, கீழே இருந்து எடுப்பா.
வாங்க, வாங்க.
தட்டு இருக்கா?
ஆ, இந்தாங்க.
இந்தாங்க, மணி இந்தா.
இன்னொரு பிரெட் பாக்கெட் மட்டும். வீட்டுக்காரர்.
ரெண்டு பாக்கெட் முடிஞ்சுமா?
தட்டு முடிஞ்சா?
சாப்பாடு வாங்கி.
குண்டாசி பதாது. எங்க தட்டு?
ஏங்க, தட்டு கொடுங்கப்பா. ஆ, தட்டு கொடுங்க.
லாஸ்ட் ஒன்று.
ஆ, தட்டை மட்டும் கொடுங்க. தட்டு கொடுங்க.
எங்க வீட்டுக்காரர்.
ரெண்டு உங்க வச்சிருக்கியா?
இல்ல, இந்த ஒண்ணு எங்க வீட்டுக்காரர்.
வீட்டுக்காருக்கெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணு வாங்கி, சாப்பாடு மட்டும் ரெண்டு வாங்கிக்கோங்க.
நைட்டு வரும்.
பிரெட் ஒன்று வாங்கிக்கோங்க, சாப்பாடு மட்டும் ரெண்டு வாங்கி.
பிரெட் ஒண்ணு வாங்கிக்கோங்க. சாப்பாடு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க.
சாப்பாடு வேணுங்கிறத வாங்கி.
ஆமா. ஏ, அமுதா வாங்கிட்டியா? சரி, அங்க யாரும் வரல, என்ன வர சொல்லு.
தெரியணும்ல, என்ன செய்யணும்ல, மக்கள் தெரியணும்ல, மக்கள் தெரியணும்ல.
வாங்க
வாங்க வாங்க.
தில்லி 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 தக்காளி சாதம்.
4 டிக்கெட் இருக்கு.
வேணும் வேணும் எடுத்து கொடுங்கப்பா. வா கொடுங்கப்பா, வாங்கிட்டு வந்தாச்சு, அதை கொடுங்க.
கொடுத்துடுங்க, தண்ணி நான் கொடுத்துடுங்க. எதுக்கு வரையும் கொடுங்க. போல இருக்கு.
கடந்த 2 நாட்களாக அதீத கனமழையால் 16வது வார்டு கொள்ளக்காடு மணிவிளான் 7 மற்றும் ஜேஜே நகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட 200 குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த தண்ணியெல்லாம் கூடிய சீக்கிரம் சரி பண்ணிட்டு கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா செலவில் உங்களுக்கு வருங்காலங்களில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணித்தர்றோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். அதுபோல் உணவு கிட்டத்தட்ட 200 பேருக்கு இப்போயும் நைட்டு 200 பேருக்கும் நாளைக்கும் தொடர்ந்து உணவு அனைவருக்கும் வழங்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.